அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, வளர்பிறை பஞ்சமி திதி நண்பகல் பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல செய்திகளை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய அல்லது சகோதரங்களுடைய கல்யாண விஷயமா பேசுறதா இருந்தாலும் இன்னைக்கு பேசலாம். நல்ல பதில் எல்லாமே கிடைக்கும். பிரபலங்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோரிடத்திலுமிருந்து தனித்து நிற்பவர்கள் நீங்க தாங்க. எல்லார்கிட்டையும் நெருங்கி நீங்க பேசுவீங்க. ஆனா அதே நேரத்துல யாருக்காகவும் நீங்க அடிமையாக மாட்டீங்க. மனதால தன்னை தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பழைய நண்பர்களும் உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கெல்லாமே மாறுங்க. ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கார உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, படிப்பு அறிவு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அறிவை பயன்படுத்தி நாம காசு பணம் சம்பாரிச்சு அதை அனுபவிக்கிறதுக்கு நாம ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? அதனால அந்த ஆரோக்கியம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உடலோம்பல் குணம் அதிகம் உடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. நண்பகல் பன்னிரெண்டே முக்கால் மணி வரைக்குமே உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறாரு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமா இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிப்பீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். ஆனால் மதியத்துக்கு பிறகு குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு எல்லா வகையிலும் நீங்க நடந்துப்பீங்க. பிள்ளைகளாலும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. நண்பர்கள் வருகையால வீடு ரொம்ப சந்தோஷமாக மாறுங்க. அது மட்டும் இல்லாம விஐபிகளுடைய ஆதரவும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டாகுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிக்கும். ஏதோ பரவாயில்ல, கடந்த ரெண்டு நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு ஆறுதல் அடைய வேண்டிய சூழலும் இருக்குங்க. இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாம ம நண்பகல் பனிரெண்டே முக்கால் மணி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. இன்றைய நாள் மதியத்துக்கு பிறகு மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மின்மினி பூச்சிகளை கொண்டு ஒருபோதும் நட்சத்திரங்களோ நிலவுகளோ வியப்படைவதில்லை. ஆமாங்க, ஒரு சிலர் எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் பேசிப்பாங்க, அவங்கள தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பேசுறவங்க அது மாதிரி நடந்தவங்களை பார்த்து மனசுக்குள்ளேயே நீங்க சிரிச்சுப்பீங்க. இவங்கெல்லாம் இவ்வளோ அறியாமையிலேயே இருக்காங்களேங்கிறத தெரிந்து வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழையிறாருங்க. நண்பகல் பன்னிரெண்டே முக்கால் மணியிலிருந்து உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் இருக்கும், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். நல்ல வாய்ப்பெல்லாம் சரியா பயன்படுத்திக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஏக்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். இனிமே எந்த வாய்ப்பா இருந்தாலும் சரியா பயன்படுத்திக்கணும், வேண்டாம் பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலான்னுலாம் ஒருபோதும் இனிமே எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்க வருவீங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க.
இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தையும் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் சாப்பாட்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா அவசரப்பட்டு எதுக்காகவும் முன்பணம் தர்றதெல்லாம் வேண்டாம். பணம் விஷயத்துல கொஞ்சம் கராராக இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள் சந்திரன் வந்து நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, ரொம்ப கராரா பேசுனா நம்மளை கோபக்காரங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப கனிஞ்சி இழஞ்சி குழஞ்சி இங்கிதமா பேசணும்னா நம்மளை ஏமாளின்னு சொல்றாங்க. எப்படி பேசுறது என்ன பண்றதுன்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது. யார் மனசுல என்ன இருக்குது, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுங்கிறதும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு சில நேரங்களில் சிலரை நினைத்து நீங்கள் ஏமாற்றம் கொள்வதெல்லாம் உண்டுங்க. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப நீங்க பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அந்த படிப்பறிவால் முன்னேறக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தாங்க ஒன்றும் முடிய மாட்டேங்குது, கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, வருமானம் குறைஞ்சிக்கிட்டு போகுது, ஆனா செலவு கூடிக்கிட்டே போகுது. ஏற்கனவே கடங்கச்சின்னு நிறையா இருந்துன்னு இருக்குது, புதுசா வேற வாங்க வேண்டியதா இருக்குதேன்னு சில நேரங்களில் நீங்க உள்ளு மனசுக்குள்ளேயே ஆதங்கப்பட்டு கொண்டு தாங்க இருக்கிறீங்க. ஆனாலும் இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு அப்புறம் அங்கங்க வாங்கி தான் செய்ய வேண்டியதா இருக்குது. வழக்கம் போல உங்களுடைய கடின உழைப்பால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நம்பிக்கையால இன்னைக்கு எல்லா வகையிலுமே முன்னேறுவீங்க. வியாபார வகையில இன்னைக்கு கொஞ்சம் இப்படி இப்படிதான் இருக்குது. அதனால வியாபாரத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல விஐபிகளும் இன்றைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, மனசுக்குள்ளார எதிர்கால திட்டங்கள் உங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் சேமிக்கிறதும் நாம செய்யணும். சேமிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம அதை ஒரு நல்ல பொருள்ல முதலீடு செய்யணும். தங்கத்திலேயோ அல்லது மண்ணிலேயோ போட்டாதான் என்னைக்குமே அது வந்து அழியாம இருக்கும்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் பிள்ளைகளுக்காக, வம்சத்திற்காக, வாரிசுகளுக்காக உழைத்து கொண்டே இருப்பவர்கள், யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குது. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டு இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிப்பீங்க. இன்றைய தினத்துல பணவரவு திருப்திகரமாக இருக்குது. பழைய சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் தேடி வருவாங்க. எல்லாரும் நீங்க சின்ன வயசுல பண்ண குறும்புத்தனத்தெல்லாம் சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. உங்களுக்கும் கொஞ்சம் பெருமையா தான் இருக்கும். பரவாயில்ல, நாம் அப்படிலாம் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்பொழுது சின்னதா ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இன்னைக்கு அந்யோன்யம் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபகரமாக இருக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். புதுசா ஏதாவது முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருந்த நேரத்துல அந்த காலத்துல கூட பெருசா சந்தோஷத்தை நான் அனுபவிச்சது கிடையாது. இப்பவும் பார்த்தீங்கன்னா நான் போராடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு தனக்குன்னு ஒரு லட்சியத்தை அமைத்து கொண்டு அதை அடைவதற்காக ஓடிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் மறைஞ்சு கிடந்தாலும் குரு பகவானுடன் சேர்ந்து இருக்கிறதுனால மனசுக்குள்ளார புது திட்டங்கள்லாம் இன்னைக்கு உதயமாகும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். பணவரவு செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. புது பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. கஷ்டம்னு யார் முன்னாலேயும் போய் நீங்க கை நீட்டி எந்த காசும் வாங்கினது கிடையாதுங்க. எதுவா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் லாபமோ நஷ்டமோ நம்ம சோகம் நம்மளோட இருந்துட்டு போகட்டும். அதை போய் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி நாம ஏன் அவங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பானுங்கிற பெரிய மனசு உங்களுக்கு என்னைக்குமே உண்டு. இன்றைக்கு கூட அடுத்தவங்க கஷ்டத்தை சரி பண்றதுக்கான முயற்சிகளை நீங்க இறங்குவீங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரங்களே, அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைச்சு நாம அவங்களுக்கு உதவி செய்ய போய் இப்ப திரும்பி கூட நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாங்களே, நன்றி மறந்த உலகமா இருக்குதே இந்த காலம் அப்படின்னு சிலரை நினைத்து சில நேரங்களில் கண்கலங்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாகவே அலைச்சல்கள், ஏமாற்றங்கள், பணப்பற்றாக்குறையெல்லாம் ரெண்டு மூணு நாளாவே இருந்தது. அந்த நிலைமை இன்னைக்கு கொஞ்சம் மாறும். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக இருப்பீங்க. கொடுத்த இடத்திலிருந்து பணம் திரும்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓரளவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளா இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சகோதர வகையில இருந்த மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. குடும்ப ஒற்றுமையும் இன்னைக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளா இருந்து வந்த சின்ன சின்ன முணுமுணுப்புகள்லாம் சரியாகி சந்தோஷத்தை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளாலும் இன்றைக்கு மகிழ்ச்சி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களும் நிதானமாக செலவுகளை செய்யணுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக பேசி உங்களை அதிகமானவங்க பார்த்துருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல நகைச்சுவையாக நீங்க பேசக்கூடியவங்க, விகடகவித்துவமாக பேசக்கூடியவங்க, நேரம் பார்த்து அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நகைச்சுவையாக பேசி சுத்தி முத்தி இருக்கிறவங்களை சிரிக்க வைப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நலமாக இருக்குங்க. குறிப்பாக அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. அதே போல இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வியாபார விஷயத்துல கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பி ஏதாவது பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சொந்தக்காரங்க உறவினர்கள் மத்தியில சின்ன சின்னதாக இடைவெளி விட்டு பழகிறது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. சகோதர வகையில மனத்தாங்கல் வராம பாத்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை மாற்றி கொள்ளாதவர்களெல்லாம் நீங்க தாங்க. என் வழி தனி வழின்னு எப்போதும் உங்களுக்குன்னு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பவ்யமாக பயணம் செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உங்க ராசியை சந்திரன் பார்க்க தொடங்குறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சாதகமான வீடுகள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. பூர்வ புண்ணியாதிபதியாகிய செவ்வாயின் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்யறாரு. பிள்ளைகளோட உட்கார்ந்து சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுங்க. அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். நீங்க ஏதாவது ஒரு கற்பனையில இருந்துகிட்டு அவங்க வேற ஏதாவது ஒரு திட்டத்துல இருந்துட்டு இருக்க கூடாது. உட்கார்ந்து பேசுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகரிக்க தொடங்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. பங்குதாரர்களால் இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா இருந்துட்டா நல்லா இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மனிதாபிமான சிந்தனையுடன் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நம்மால நாலு பேர் பலனடையணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சுயநலமா இருந்துட்டு நாம போகும்போது என்ன எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிற புத்தி கூர்மைக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அதுவும் மதியத்துக்கு பிறகு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. முடியாதுங்கிற காரியங்கள்லாம் நல்ல விதத்துல முடியும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்ல. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீருங்க. அதே மாதிரி விஐபிகளும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. பழுதான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் பழசை கொடுத்து புதுசு இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க.
அதே மாதிரி வண்டி வாகனத்திலிருந்து வந்த பழுதுகளை எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சரி செய்வீங்க. உறவினர்கள் விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறும். எல்லா வகையிலும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எந்த நாட்டில் நீங்க இருந்தாலும் தன் சொந்த நாட்டில் சொந்த ஊரில் எப்படியெல்லாம் நாம இருந்தோம், அங்க என்ன மாதிரியான பழக்க வழக்கங்களை நாம பின்பற்றணும் அப்படிங்கிறத எப்பொழுதும் விட்டு கொடுக்காமல் எங்கிருந்தாலும் தன்னுடைய பாரம்பரியமான குணங்களையும் பாரம்பரியமான பழக்க வழக்கங்களையும் அன்றாடம் தினசரி பயன்படுத்தி காட்டக்கூடியவர்கள், பின்பற்றி வாழக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சனி பகவான் ராசியில உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப தெரிய ஆரம்பிக்குங்க. சூழ்ச்சிகள்ல நாம வீழ்ந்து கிடந்தமே, அந்த சூழ்ச்சி செஞ்சவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களான்னு சில நேரங்களில் அவங்கள பத்தியும் யோசிப்பீங்க. நீங்க இழந்ததெல்லாம் ஏராளம், ஆனால் சாதிக்க போறது அதை விட இன்னும் அதிகமாக இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு தெய்வ பக்தி இருக்கிறதுனால தெய்வ கடாட்சம் உங்களுக்கு அதிகமாயிட்டே போகுது. அப்படி இருக்கிறதுனால நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்ல, எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. சொந்தக்காரங்க ஒரு சிலர்லாம் வந்து பார்த்து உங்கள்கிட்ட பேசிட்டு போவாங்க. கல்யாண விஷயமாகவும் பேசுவாங்க. சகோதரி அப்புறம் மகள் கல்யாண விஷயமாகவும் வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்லதா அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தான். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வாழ்க்கையில எல்லாரும் நீச்சல் கத்துப்பாங்க. ஆனா எதிர்நீச்சல் போடுறது எப்படின்னு கத்துக்கிறதுக்கு உங்ககிட்ட தாங்க வந்து சேர்ந்துக்கணும். கொஞ்சம் நஞ்சமாங்க சின்ன வயசுல இருந்து எத்தனையோ துன்பங்களை நீங்க அனுபவித்திருந்தாலும் கூட மனம் தளராமல் தன்னுடைய லட்சியங்களை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. யோகாதிபதியின் சாரத்துல சந்திரன் பயணம் செய்கிறாரு. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. வீடு மாறலான்னு பார்த்துன்னு இருக்கீங்க. சித்திரை மாசம் வேற பிறக்குது நாளையிலிருந்து, அதனால வீடை மாத்திடலாங்கிற முடிவுக்கும் வந்திருக்கீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஆரோக்கியத்துல தொடர்ந்து அக்கறை காட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். புது வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி ஒரு புரிதலும் ஒரு சந்தோஷமும் குடும்பத்துக்குள்ளார இழையோடி கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையாலையும் இன்னைக்கு வீட்டுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போகிறதுக்கு தயாராயின்னு இருக்கீங்க. நெருங்கிய நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் அடுத்தடுத்து நீங்க கலந்துப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்களை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை தமிழ் புத்தாண்டு பலன்கள், குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.